ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா வெளியிட்ட முதல் அதிரடி பதிவு. அதில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து இருக்கும்னு சொல்லி டீகோட் பண்ணி பார்த்தோம்னா, அவனுங்க பிக் பாஸ் வீட்டிலலாம் வந்து பண்ணதை அசால்ட்டாக வந்து மறைச்சிட்டு ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு வந்து போடுறானுங்க. அதை பார்க்கும் பொழுது நமக்கே வந்து டேய் என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து ஆகுது. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மாயா பிரதீப்புக்கு ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க, அதையும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து இரண்டு டாபிக். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லாரும் வந்து கேட்டீங்க, நூற்றி ஐந்து நாட்கள் அர்ச்சனா, நூற்றி ஐந்து நாட்கள் தினேஷ், அந்த மாதிரி நூற்றி ஐந்து நாட்கள் மாயா அப்படின்ற மாதிரி வீடியோஸ் நீங்கள் வந்து பண்ணுவீங்க. அது எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது அந்த சீரீஸ் அப்படிங்கிறது என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம எப்போ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது கொஞ்சம் இப்போ வர வர நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இருக்கு நியூஸ்லாம். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கடுத்து ஒன்று ஒன்று ஒன்றா பார்ப்போம், ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாயா மாயா வந்து கொடுத்த பதிலடி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம் பிரதீப்புக்கு. அதாவது அவங்க வந்து பிரதீப்க்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து பதிலடி கொடுக்கல எப்பயும் போல். ஏன்னா எப்பயும் வீட்டில் இருக்கும்போதே பின்னாடி குத்தி தான் வெளியே அமிச்சாங்க உமன் இதை போட்டுட்டு. இங்கேயும் வந்து அந்த தைரியம் கிடையாது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு விரிவான ஒரு பதிவு வந்து அமைச்சிருக்காங்க. நான் படிக்கிறேன். My dearest Maya squad, I love you. Thank you for showering with me love, for accepting my flaws, for fighting my battles அப்படின்ற மாதிரி. அதாவது ஃப்ளாஸையும் என்னுடைய பயங்கரமான ஃபைட்டையும் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க. அன்பு மலையில் நனைய வச்சுட்டீங்க. Wow, my respect and conditional love in will be in my heart until the end அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நூற்றி ஐந்து நாட்கள் மரண படுக்கையிலும் மறக்காது கண்மணின்றாங்க. எப்படி மறக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்காக தான் வேலையை பார்க்க போகிறேன், எல்லாரும் உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டுட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா, என் ரசிகராக நீங்கள் இருந்தால் என்னை மட்டும் ரசியுங்கள், மற்றவர்களையும் ரசியுங்கள், ஆனால் வேறு ஒருவரை வெறுக்காதீர்கள். எப்படி வேறு ஒருவரை வெறுக்காதீர்கள்? இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க மக்களே. அது மட்டும் இல்லை, என்னை வெறுப்பவர்களுக்காக இருந்தாலும் கூட அவர்களை வெறுக்க வேண்டாம். வேணும்னா காதலிங்க. எப்படி வெறுக்க காதலிங்க. போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போய் நம்ம வேலையை பார்ப்போம். I promise சந்திப்போன்னு போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது ஒன்று கூட கடைபிடிக்கல. வெளியே வந்தோடனே அவர்களுடைய ரசிகர் குஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கடைபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது வந்து என்ன சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா, நான் எல்லாம் முடிச்சுட்டு கேம் விளாண்டுட்டேன், வெளியே வந்துட்டேன், இதுக்கு மேலே எதுக்கு நான் வந்து பேசணும், இல்லை வந்து சில்லறையை தூக்கி செதற விடணும், என் வேலையை பார்த்துட்டு நான் போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி மாயா சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காமெடியாக இருக்குது. இப்போ உள்ளே இருக்கும்போது ஹேட்டு காமிச்சிங்க, உள்ளே இருக்கும்போது ஒருத்தனை வந்து அமிச்சிங்களே, அப்போ அதற்கு என்ன பதில்? இப்போ வெளியே வந்து எல்லாம் அமைதியாக இருக்கணுமாமா? அதாவது பிரதீப் ரசிகர்களை நீங்கள் காதலிங்கள் அப்படின்றாங்க மாயா ரசிகர்கள். ஒரு நூறு பேர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து காதலிக்க சொல்கிறாங்க. ஏம்மா கேட்ட கேள்விக்கு பதிலை சொல்லுமா அப்படின்னா அதை விட்டுட்டு காதலியுங்கள் அது இது இங்கன்றீங்க. அடுத்து இது கூட பரவாயில்ல, இன்னொருத்தவங்க வந்துட்டாங்க, நம்ம பூர்ணிமா உருட்டுமா, என்ன உருட்டுமானா வணக்கம்ங்க, ப்ராமிஸ் ஃபஸ்ட்டுங்க, எனக்காக நீங்கள் பொழிந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் நான் வாழ்த்து வாழ்நாள் முழுவதும் நன்றியுடன் இருப்பேன். ஆ அவ்வளோ வந்துச்சு வாழ்த்து. நான் பிக் பாஸ் வீட்டு உள்ளே இருந்து ஒவ்வொரு நாளும் என்னை நம்பி என்னை சப்போர்ட் பண்ண லவ் பண்ண எனக்காக ஃபைட் பண்ண நண்பர்களுக்கு சிரம் கூப்பி தலை நிமிர்ந்து வணங்குகிறேனா. ம் ம் கரெக்டு தான். ஏன்னா நண்பர்கள் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணாங்க உங்களுக்கு, மற்றபடி வேறு மக்கள்லாம் சப்போர்ட் பண்ணல. என்னுடைய சந்தோஷம், கோபம், அழுகை, சண்டை, கொண்டாட்டம், தீது நன்று யார் அனைத்திலும் பங்கு பெற்று இந்த நூறு நாட்களுக்கு கலந்துவிட்ட என்னை மன்னியுங்கள். நான் இந்த வீட்டில் உள்ளவர்கள் கண்டிப்பாக நட்பு பாராட்ட விரும்புகிறேன். எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள், நான் கட் பண்ணிட்டு ஓடிவிடுவேன். அதாவது கட் சைடு ஓடிவிடுவேன் இல்லை, கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக இதுதான் வந்து ரொம்ப மறக்க முடியாதது. என் குட் சைட் பேட் சைட் கண்டு மகிழ்ந்தும் கோபம் கொண்டும் என்னை புரிந்து கொண்டும் எனக்காக யோசித்து என்னை விமர்சிக்க அனைத்து நண்பர்களுக்கும் எனது சாரி, thank you. அவ்வளோதான். அதாவது விமர்சித்தவங்களுக்கு வந்து சாரி, கேவலமாக இது பண்ணாங்களா அவங்களுக்கு வந்து சாரி, நல்லா இது பண்ணவங்களுக்கு thank you. ஓகேவா? ரிவ்யூவர்ஸுக்கு வந்து அப்படியே ஒரு கும்பிட போடுறாங்க, பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. என்னை வெறுப்பதினாலும் ஒரு காதல் உண்டு. Hate is also a kind of love. என்னை வெறுத்து காதலித்து கொண்டிருந்த நண்பர்களின் மன வருத்தத்திற்கு மன்னிப்பு கேட்கிறேன். Okay, very good. அப்புறம் never ignore negativity, instead respond back with your positivity. Negativity ignore பண்ணாதீங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுங்க பாசிட்டிவிட்டியை, ஸ்ப்ரெட் கைண்ட்னஸ் அப்படின்றாங்க. அதாவது இந்த மாயாவும் சரி பூர்ணிமாவும் சரி உள்ளே இருக்கும் பொழுது இந்த மாதிரி வந்து விளையாண்டுருந்தாங்கன்னு வைங்களேன், நானே வந்து சில்லறையை சிதற விட்டுருப்பேன். ஆனால் வெளியே வந்து நல்லா நடிச்சுட்டு உள்ளே வந்து நான் ஆடினது டர்ட்டி கேம், கேடுகட்ட கேம் வந்து விளையாண்டுட்டு இப்படி வந்து வேஷம் போட்டு பதிவு பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு சொன்னதை செஞ்சுட்டான் பார்த்தீங்களா, மவனே மாயாவை தவிர எவன் ஜெயிச்சாலும் நான் தௌசண்ட் வாலா பட்டாசு போடுவேன்டா அப்படின்னாரா. கரெக்டாக எடுத்து சும்மா இறங்கி போய் கொளுத்தி வேட்டு வெடிச்சு சும்மா செலிப்ரேட் பண்ணி விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் பண்ணிட்டாரு. சொன்னதை அவராச்சும் செஞ்சுருக்காரு. இவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. இன்னும் ஒரு மன்னிப்பு பிரதீப் கிட்ட ஒரு போஸ்ட் கூட போடல. இதுங்கெல்லாம் மனுஷ ஜென்மமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.